ஹாய் ஹலோ மக்களே, குட் மார்னிங். காலையில் எந்திரிச்சாச்சு. காலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Morning routin எங்களோடது அப்படி பார்க்க போகிறோம். எங்களோடதுன்றதை விட என்னோடது பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் என்னென்ன பண்ண போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் குட் மார்னிங் சொல்லுமா? சொல்லு.
Good morning.
ஆயுதம் சோப்பு நார் எல்லாம் எடுத்தாச்சு.
இந்தாங்க.
இன்னும் வருது. அதெல்லாம் தண்ணி ஊற்றி ஊற விட்டா தானே கழுவ முடியும். உங்களோட என்னென்ன ரொட்டீன் இல்லை, உங்களோட ரொட்டீன்லாம் என்னன்னு சொல்லுங்கள். காலையில் மார்னிங் எந்திரிச்ச உடனே ஜாமான கழுவுறது. 5 மணிக்கு 5:30க்கெலாம் எழுந்திரிச்சி ஜிம்முக்கு போகணும் போக வேண்டிட்டு இருந்தேன். இந்த வேலையை விட்டுட்டு என்னால் போக முடியல. இந்த வேலையை எப்படின்னா முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு அரை மணி நேரமாவது போயிட்டு வந்துடணும் ஜிம்முக்கு. கஷ்டம் இல்லை, ஈஸியாக ஜிம்முக்கு போயிடுவேன்.
எங்கம்மா பச்சை கலர் டப்பா எடு. கூட முசு போகுது
என்ன இல்லை என்ன குண்டா இல்லை ஓடிட்டு
குண்டா ஆஃப் பண்ணிட்டேன் வீடியோ. சின்ன குண்டா தா மாமா, அந்த பூசி குண்டா தா.
இதா?
ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜாமான்லாம் கழுவி முடிச்சாச்சு. அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா புதினா கட் பண்ண போகிறோம். சூப்பு வைக்கணும்ல, புதினா, மல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நமக்கு தேவை. இதெல்லாம் வந்து நான் கட் பண்ணி வைக்காமல் அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டேன்னா பெரிய சண்டையே நடக்கும் வீட்டில். அதனால் என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் இப்போவே கட் பண்ணி வச்சிருவோம். இருக்கான்னு பார்த்து க்ளீனாக எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணணும்.
ஏங்க அதை அப்படியே அந்த முருங்கைக்காய் ரெண்டு கட் பண்ணி வச்சிரம்மா.
அப்படியே முருங்கைக்காவா என் வேலை என்ன, ஜிம்முக்கே போக விட மாட்டேன் லெவலாக நீ.
முருங்கைக்காய் ரெண்டு கட் பண்ணு குழம்புக்கு.
எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா.
அங்கே இருக்குது பாரு.
அதனால் கட் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் உங்கள் வீட்டில் உங்கள் மனைவிக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில், தெரிஞ்சுக்கலாம். மல்லி புதினா எல்லாம் கட் பண்ணியாச்சு.
ஆயிடுச்சு.
மல்லி எல்லாம் கட் பண்ணியாச்சு, புதினாலாம்
ஜாமானு கழுவியாச்சு, தண்ணி செஞ்சேன், சாதம் வச்சாச்சு, சாம்பார் கொதிச்சிட்டு இருக்கு, துணி மிஷின்ல ஓடிட்டு இருக்கு. துணி காட்டு.
சாம்பார் வச்சுருக்காங்க, அப்புறம் சாதம் வச்சுருக்காங்க பாருங்க.
ஆளுக்கு ஒரு வேலை செய்ய வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் அந்த வேலை பார்க்கும்போது இவங்க இந்த வேலை பார்த்துட்டாங்களா. வாஷிங் மிஷினில் துணியை போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அடுத்தது பிள்ளைங்களை கிளப்ப ஓடு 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 ஓடு.
இப்போ வந்து பசங்களை வந்து எழுப்ப போகிறோம். இன்னும் தூங்குறாங்க. அபினேஷ் எந்திரி, குட் மார்னிங் சொல்லு. அவ்வளோதான். காலையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வேலையாக போயிட்டுருக்கோம். நான் ஜாமான் விளக்கிட்டு
அடுத்தது பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பலாம், வேலை பாரு.
இருந்தேன். அவன் வந்து டிஃபன் ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் பார்த்தீங்கன்னா துணி டிஃபன் பண்ணுறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன எல்லா வேலையும் நம்ம காலையிலேயே முடித்தாதான் அடுத்தடுத்துன்னு வேலை நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நாங்கள் ஃபுல் டே ஒர்க் பண்ணுறது எல்லாமே வீடியோவாக போடுறேன், இன்னொரு நாள் போடுறேன். Okay bye.
Bye. Morning routine. துணி வந்து அள்ள போகிறேன், ஓகேங்களா?
துணி அள்ள போறியா?
ஆஹா, தண்ணி ஊத்துறேன்.
ஏ காய வைக்க போறியா?
பாய்.
Okay friends, bye.